ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். So welcome to my channel. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு புதுசான ஒரு ஷார்ட் ஃபிலிம் பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்துட்டு தைரியம் வேட்டை அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ராஜவேல்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து இந்த படத்தை வந்துட்டு just like screen play direction நான் தான் அப்படிங்கிற ஒரு கர்வத்தில் வந்துட்டு போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இது உங்கள் மாஸ்டர். ஹானஸ்டாக ஒரு ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இந்த படம் கதை எல்லாமே ஓகே, ஆனால் எடுத்த விதம் அண்ட் வந்துட்டு எடுத்த கிளாரிட்டி வைஸ், எடுத்த அந்த ஸ்க்ரீன் பிளே வைஸ் இது வந்துட்டு படம் நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இல்லை. ஹானஸ்டாக சொல்லணும்னா நல்லா இல்லை.
பண்ணக்கூடாது. உன்னைய வெளியே வச்சு பாருங்க, வாடா வெளியே.
ஏன் அப்படின்னா வந்துட்டு எடுத்திருக்காங்க, பட் ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தான் வந்து இங்கே நடந்திருக்குது. அதுக்கான கரெக்டான ஒரு புஷிங் லெவல் அங்கே நடக்கல. ஸோ படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு அண்ணன் தம்பி. அப்போ அந்த அண்ணன் தம்பி வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட தம்பி வந்துட்டு காணும், யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலையாளியை கண்டுபிடிக்கணும். Investigation start. கடைசி வந்து அந்த கொலையாளியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அந்த கொலையாளியை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கதை.
இப்போ பார்த்தா வெயிலுக்கெல்லாம் நம்ம சர்பத்தெல்லாம் குடிக்கும், அதெல்லாம் தேவையில்லை. இதை மட்டும் குடிங்க. கல் இப்போ கல் குடிக்கலாம், கல் தப்பு கிடையாது. ஆனால் கல் குடித்தோம்னா சூட்டுக்கு இதே மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ எல்லாம் இந்த வர தாய்மாரெலாம் ரொம்ப.
ஆக்டிங் வைஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய இடத்துல சிரிச்சிட்டாங்க, நிறைய இடத்துல ஸ்க்ரீன் பிளேல அவுட்டு, நிறைய இடத்துல சிரிச்சிட்டாங்க. நான் வந்துட்டு இவங்களோட ஹார்ட் ஒர்க் நான் வந்துட்டு ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ண ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. It like வந்துட்டு நானே நினைச்சிட்டு இருந்தேன் என்ன அப்படின்னா, கொட்டுக்காளி படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஏய் நான் எல்லாம் என்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் ஷார்ட் ஃபிலிம்னா இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. பட் கொட்டுக்காளி படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இது மாதிரிலாம் படமே ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ண என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கொட்டுக்காளி அந்த நிலைமையில தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்த இதை பார்க்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு என்ன அப்படி மாதிரி இருக்குது. பட் என்னதான் இருந்தாலுமே வந்து எனக்கு இப்படி என்னவா தோணினாலுமே வந்துட்டு நான் எடுக்கிறது கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தான் வந்துட்டு எனக்கு நான் போன வருஷம் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கு முந்தின வருஷம் சொல்லிட்டு இருந்தேன், நடக்கவே இல்லை. இப்பவும் நடக்குமான்னு தெரியல, கதை கூட எழுதல,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அந்த நிலைமையில என் நிலைமை போயிட்டு இருக்குது. பட் இந்த ஒரு இதை நீங்க செட் ஆஃப் இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு செக்ஷனை தொடங்கியிருக்காங்க, ஒரு செக்ஷனை வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன்ஸ் அது இதுன்னு சொல்றாங்க. பட் ஃபர்ஸ்ட் இதே வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு அலை பாயிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பாக்குற மாதிரியே இல்லை. எப்படின்னா வந்துட்டு கறக்கு புருக்கு கறக்கு புருக்கு கறக்கு புருக்கு அப்படின்னு மாதிரி இருந்துட்டு இந்த கேமரா அங்க ஆடுது இங்க ஆடுது, இப்படி வைக்கிறான் அப்படி வைக்கிறான். ஸோ ஒரு கேமரா பிடிக்க கரெக்டான ஆள் இல்லை. ஸோ அதனால தான் இப்படி பண்றாங்க. அது பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுச்சு.
தம்பி ஜி ராஜவேல், அதாவது என்னோட தம்பியை பற்றி உங்களுக்கு தெரியுமா இருக்காது?
இல்லை, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விளாட வருவேன்னு சொல்லி சொன்னாங்க, கண்டிப்பாக விளாடுவேன்ட்டு. ஆனால் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரில.
அப்படி வந்துட்டு அப்படி இப்படி இப்படி அப்படின்னு என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறான். அதனால ஒன்றும் ஸோ ஆனால் வியூஸ் எல்லாம் நிறைய போயிருந்துச்சு. அண்ட் இந்த படத்துல வந்துட்டு மைனஸ்னா ஏகப்பட்ட மைனஸ் இருக்குது, குறை நிறைய குறை இருக்குது, குறை 1 2 கிடையாது. இப்போ நான் அவங்களுக்கு வந்துட்டு இதை அவங்க வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்க அப்படின்னா வந்துட்டு எடுத்துப்பாங்க, வேற வழி கிடையாது, எடுத்துக்கதான் ஆகணும்.
அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாதுப்பா. அவனே இறந்துட்டான், நம்மளை விட்டு போயிட்டான். நம்மளை விட்டு போனவங்களை பற்றி நினச்சி மீண்டு.
ஸோ எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட்டு கதை தேர்வு என்ன, கதையை வந்துட்டு கரெக்டாக கொண்டு போங்க. கதை வந்துட்டு கரெக்டாக நகர்ந்தாதான் அதை பார்க்குற ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தென் கேமரா வந்துட்டு எந்த ஆங்கிளில் வச்சா எந்த இடத்துல வச்சா அது எப்படி இருக்கும், அது பார்க்குற ஆடியன்ஸுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ ஒரு தண்ணி குடிக்கிறது இருக்குல்ல, இப்போ வந்து தண்ணி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோமோ தண்ணி குடிக்கிறோமோ, அது மேலே காமிக்கிறதும் இல்லை கிளாஸை மட்டும் காமிக்கிறதும் நம்மளோட ஒரு டேரக்டரோட விருப்பம். அதையும் வந்துட்டு முதல்ல எழுதுங்க. இது தண்ணி குடிக்கிறது எழுதணுமா அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் எழுதணும். கதை என்ன, ஓகே, நீ வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன்னா அதுக்கான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கான லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே இல்லை லோ பட்ஜெட் எதுவுமே இல்லை. லோ பட்ஜெட் அப்படின்னா வந்து நம்ம இருக்கிறத வச்சு லோ பட்ஜெட்ல சூப்பராக பண்ணலாம். ஸோ அதுக்கான பிளான் ப்ரிப்பரேஷன் வந்துட்டு பண்ணி கண்டிப்பாக வந்துட்டு யூடியூப்ல எல்லாம் நிறைய ஃபிலிம்ஸ் எல்லாம் பாருங்க, பார்த்து எடுங்க. ஏனோ தானோ எடுக்கணும் அப்படின்னா வந்து எத்தனை பேர் எவ்வளோ எடுத்து போட்டே இருப்பாங்க, பட் கரெக்டாக எடுக்கணும். அது வந்துட்டு பார்க்குற ஆடியன்ஸுக்கு பிடிக்கணும். பட் இது வந்துட்டு நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு. பட் சில வைஸ் என்ன ஏன் சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படிங்கிறதுனால சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சாங்ஸ் வைஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சாங்ஸு அண்ட் வந்துட்டு ஒரு கோவிலில் ஒரு சாங்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ராஜவேல் போலீஸ் பயக்குது ராஜவேல், மரண தரையில் ஆடுற ராஜவேல், நிழலாயும் நாடுற ராஜவேல்.
தாவுக்கும் அத்தானியே எங்க பத்ர காளித்தாயே, ஆத்தாவுக்கும் ஆத்தா.
இன்டர்வல் ஏன் வந்துச்சுன்னே தெரில. அண்ட் கிளைமேக்ஸ் வந்துட்டு ஓகே சூப்பர். அதுவும் வந்துட்டு சிரிக்காம ஒரு கான்ஃபிடண்டா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்ட் வந்துட்டு ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கங்க பிளேஸ் பண்ணியிருக்காங்க, இவனை தெரியுமா அவனை தெரியுமா அவனை தெரியுமா இவனை தெரியுமா அப்படின்ட்டு. ஸோ அதுவுமே வந்து அவங்கள பேசி வச்சு சிரிக்கக்கூடாது, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரு 24 வயசு பையன் இப்போ ஒரு டேரக்டர், நானா இல்லை இல்லை டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தீங்களா, ஸோ அவர் ஒரு 24 வயசு பையன் தான், அவர் ஒரு டேரக்டர் பார்த்தீங்களா. ஸோ அதான் நம்ம கத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
நானும் வருவேன். அந்த மாதிரி கத்துக்கணும். ஸோ நிறைய கத்துக்கோங்க. கத்துக்கலைன்னா இப்படிதான் தத்தக்க பத்தக்க. ஆனா இப்படி பண்ணி தான் கத்துக்கவே முடியும். ஸோ அது ஒன்று இருக்குது. பட் ஆனா வந்துட்டு இதை அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை 3 தடவை 4 தடவை பார்த்துருக்கலாம். ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை வந்துட்டு நான் தப்பு சொல்ல விரும்பல. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம ஓனா பண்ணி பண்ணி லேர்ன் பண்ணிக்க முடியும். இதுக்கு அடுத்து நிறைய கத்துக்கோங்க, நிறைய பண்ணுங்க, சூப்பரா இருக்குது. கதை தேர்வு நல்லா பண்ணுங்க. அண்ட் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே பண்ணுங்க, ஒர்க் பண்ணுங்க. இந்த எனக்கு ஏன் நான் கொட்டுக்களை வந்துட்டு கம்பேர் பண்ணேன் அப்படின்னா வந்துட்டு அது போய்கிட்டே இருக்குது, நடந்து போயிட்டே இருக்காங்க. கொட்டுக்காளி மாதிரி இவங்களும் நடந்து போயிட்டே இருக்காங்க. எஸ், கொட்டுக்காளி போயிட்டு இருக்குது. ஸோ கொட்டுக்காளிக்கு ஈக்குவலாக வந்துட்டு இவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. புரியலையா? கேமரா தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான் இங்க நடந்திருக்குது. ஒரு சீனுக்கு வந்துட்டு நடந்து போவாங்க, எதுக்கு போவாங்கன்னே தெரியாது. கல் குடிக்க போவாங்க, கல்லா அது என்ன பதனி குடிக்க போவாங்க. ஸோ அப்போ பதனி குடிச்சிட்டு அப்படியே கட் பண்ணா மறுபடியும் போவாங்க. ஒரு கோவிலில் போய் உட்காந்துட்டு இருந்துட்டு எதுவும் பேசவே மாட்டாங்க. டக்கு சரி ஓகே கிளம்புவோம் அப்படின்ட்டு வேற ஒரு ரூட்டுக்கு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கொல்லுற சுச்சுவேஷன், ஏன் கொல்றான் எதுக்கு கொல்றான் அப்படிங்கிறது தெரியாது. ஒருத்தன் மர்டர் பண்ணுவான், ஆனா ஏன் பண்றான் எதுக்கு பண்றான் அப்படின்னு ரீசன் தெரியாது. ஸோ அது வந்துட்டு ஒன்று பண்ணி வச்சிருப்பாங்க. அதையும் கொஞ்சம் கிளியரா பண்ணியிருந்தாங்கன்னா it's like valid reasons வேணும். அதை பார்க்கறது நமக்கு வந்து ட்விஸ்ட் இருக்குதா, oh it's that twist, reason இருக்குதா, it's that valid reason. So அதெல்லாம் தெரிஞ்சாதான் வந்துட்டு படம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரு 25 நிமிஷம் நான் வந்துட்டு பார்த்தேன். அப்படியே வந்துட்டு ஏதோ ஒரு சரியா சொல்ல தெரியல, பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்க, கீப் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வேற லெவலில் வருவீங்க. ஸோ அண்ட் இந்த படத்துக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலான்னு கேட்டால் என் மனசறிஞ்சு நான் சொன்னேன் அப்படின்னா வந்துட்டு 5க்கு 2 தான் தருவேன். ஸோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க, கீப் நல்லா ஒர்க் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. யார் பேச்சும் கேட்க வேணாம். இந்த பேச்சு கூட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பிடிக்கலன்னா உங்க ஃபிலிமை நீங்களே வந்து 10 வாட்டி பார்த்துட்டு இதுல என்ன குறை இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிங்க. இதுல அவன் சிரிச்சது தப்பா, இதுல அவன் பேசுனது தப்பா, இதுல அவன் ஓடுனது தப்பா, இதுல நான் இப்படி பண்ணது தப்பா, இதுல கட்டு வந்துட்டு கரெக்டா இல்லை, டிரான்சிஷன்ஸ் கரெக்டா இல்லை, அண்ட் இதெல்லாம் தப்பா இருக்கா ரைட்டா இருக்கா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு 1க்கு 2 வாட்டி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்து செக் பண்ணி அதை வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணுங்க. அண்டு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. அண்ட் இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போது வந்து நல்லா இருந்துச்சு. பட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம இருக்கிறதும் உங்களோட point. Okay, so next video சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பை, சி you.